நேர்மையே மேன்மை. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். தானியேல் 6:22. வாழ்க்கை என்பது வாழ்ந்தோம் மடிந்தோம் என்பது அல்ல, மாறாக எப்படி வாழ்ந்தோம் என்பதை உறுதிப்படுத்துவது அவசியம். நேர்மையாக வாழ்வது என்பது கடினமானதாகும். விருப்பத்திற்கு வாழ்வது இலகுவானது. தானியேலோ கடவுளுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் குற்றமற்றவராய் நேர்மையாய் நிலைநாட்டியதால் மேன்மையை பெற்றுக்கொண்டார். தேசத்தின் பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தரியூர் ராஜாவின் முன்னிலையில் தானியேலை குற்றப்படுத்த வகை தேடுகின்றனர். என்னவெனில் 30 நாட்கள் வரையில் யாதொரு காரியத்தை குறித்தும் கடவுளிடம் வேண்டினால் சிங்ககவியில் போட வேண்டும் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தானியேலோ நேர்மையை காத்து தினமும் 3 வேளை கடவுளிடம் விண்ணப்பம் பண்ணினார். தண்டனையாக சிங்கக்கவியில் போட்டார்கள். கடவுள் முன்னிலையில் நேர்மையாய் நடந்து கொண்டதால் தூதர்களை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி சேதமில்லாமல் கடவுள் காப்பாற்றுகின்றார். நீதிமன்றத்தில் சாட்சி கொடுப்பவர்கள் சாட்சி கொடுப்பதற்கு முன்னதாக உறுதிமொழி கொடுக்க வேண்டும். உறுதிமொழி என்னவெனில், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை என்பது ஆகும். இது மனசாட்சியோடு நேர்மையை நிலைநாட்டுவதாகும். நாமும் நமது வாழ்வில் எத்துன்பம் நேர்ந்தாலும் எச்சூழ்நிலையிலும் நேர்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற திருமறை வாக்கின்படி ஆபத்து வரக்கூடிய சூழலிலும் தானியேலைப் போல் நேர்மையுடன் செயல்படுவோம். தானியேலை சேதமின்றி காத்து மேன்மைப்படுத்திய ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். ஜெபம். நீதியுள்ள கடவுளே, நேர்மைநிலை தவறாது வாழ்ந்து உம்மால் மேன்மையடைய துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.